நம்ம வீட்டில் எவ்வளவோ பொருட்கள் இருந்தாலும் இந்த பொருள்லாம் கண்டிப்பா இருந்தா ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு பண வரவுக்காக, நம்ம குடும்பம் செழிப்பாக இருப்பதற்காக இந்த பொருட்கள் இருந்தா ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னா நம்ம எதை சொல்லணும் அப்படின்னா, சுரகி அப்படிங்கிற ஒரு மண் பாத்திரம், அதாவது சுரக்காய் வடிவில் இருக்கிற ஒரு மண் பாத்திரம். சுரகி அப்படின்னு கேட்டா மண்கடை பாத்திரங்கள்ல கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து நல்லா கழுவி அதுல தண்ணி ஊற்றி வச்சிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். இதே போல சுரக்காய் குடுவை அப்படின்னு கிடைக்கும் நாட்டு மருந்து கடைகள்ல. அந்த சுரக்காய் குடுவை அளவுகள்ல உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அதையும் நீங்க வாங்கிக்கலாம். அதில் நீங்க பணம் போட்டு, அதாவது அதுல நீங்க நாளைக்கு செலவுக்கு எடுக்கிறீங்கன்னா அதுல பணம் வச்சு நீங்க எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அந்த சுரக்காய் குடுவையில பணம் வைத்து எடுப்பது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு சிறப்பை தரும், நல்ல ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு சுரக்காய் குடுவை, சுரகி இந்த மாதிரி உங்க வீட்டுல கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள்ல இந்த விஷயம் மிக பெரிதான விஷயமாக இருக்கும். உங்க வீட்டுல வடகிழக்கு பகுதியில, அதாவது வடகிழக்கு பகுதியில காப்பர் செம்பு நீங்க ஒரு குடம் மாதிரி காப்பர்ல வாங்கி அதுல நீர் ஊற்றி அதை வடகிழக்குல வச்சு எடுக்கும் பொழுது, அதாவது அது அப்பப்போ அந்த தண்ணியை நீங்க மாத்திக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். இது வந்து சமையல் கூடத்துலயா எந்த இடத்துல அப்படின்னு உங்களுக்கு தோணும். எக்ஸாக்டா வடகிழக்கு எங்க இருக்கோ அந்த மூலையில சமையல் அறை இல்லாம, சமையல் அறையில சிங்க் இருக்கும், அதனால அதை விட்டுட்டு நீங்க வடகிழக்கு எங்க இருக்கு அப்படின்னு பார்த்து அந்த இடத்துல காப்பர் செம்புல ஃபுல்லா தண்ணி வைக்கணும். அதை வாரம் இருமுறை அதை மாற்றி நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். அது ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற விஷயங்கள்ல இதையும் நீங்க செஞ்சுக்கலாம். கழுவி வைத்த மாதிரி சமையல் கட்டில் இருக்கிற சிங்க்கும் நல்லா பளபளன்னு இருக்கிற சிங்க்கும் இருக்கிற வீடும், பீரோவில் துணி கலைக்கப்படாமல் அடுக்கி வைத்தாற் போல இருக்கின்ற வீடுகளிலும் கண்டிப்பாக பண கஷ்டம் இருக்காது. பண வரவு என்பது நன்றாக இருக்கும். அதுபோல வீடுகள்ல இந்த கொடி கட்டுதல் அப்படிங்கிற பழக்கம் வீட்டுக்குள்ள பண்ணாம பால்கனி அந்த மாதிரி இடங்கள்ல நீங்க செய்வது ரொம்பவே நல்லா இருக்கும். வீட்டுக்குள்ள கொடி கட்டும் பழக்கம் அவ்வளவு சிறப்பை தராது. அப்புறம் ஆண்கள் லுங்கி கட்டும் பழக்கத்தை தவிர்த்து கொள்ள வேண்டும். காட்டன் வேஷ்டி கட்டிக்கொள்ளலாம், அது நல்ல ஒரு சிறப்பாக இருக்கும். காட்டன் உடம்புக்கும் நல்லது. ஆனா அந்த லுங்கி என்பது தவிர்க்கப்படக்கூடிய ஒரு விஷயமாகும். அதனால அது நிறைய எக்ஸ்பிளைன் நம்ம பண்ணாம இது நல்லதல்ல அப்படிங்கிற விஷயத்த மட்டும் இங்க சொல்லலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்கோம். இதுல நீங்க ஏதாவது செஞ்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதை நீங்க தவிர்த்து விடலாம். அது நீங்க தவிர்த்துட்டு பாருங்க, ரொம்பவே நன்றாக இருக்கும். Thank you.